இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் சார்பில் கோவையில் அகில இந்திய பருத்தி மாநாடு. கோவையை தலைமையாக கொண்டு செயல்படும் இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் பஞ்சாபை தலைமையாக கொண்டு இயங்கும் இந்தியன் காட்டன் அசோசியேட் லிமிடெட் ஆகிய அமைப்புகள் இணைந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தும் அகில இந்திய பருத்தி மாநாட்டின் ஆறாவது பதிப்பு கோவையில் வரும் ஆகஸ்ட் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் கோவை ரெசிடென்சி ஓட்டலில் நடைபெற உள்ளது. இது குறித்து இந்தியன் காட்டன் பெடரேஷன் தலைவர் துளசிதரன் கூறுகையில்.
பஞ்சு விலை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பஞ்சு விற்பனையில் விலையை இறக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ
அடுத்தது வந்து மில்லை வந்து நூலுக்கு டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மில்களும் வந்து பர்ச்சேஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஹேண்ட் டு மவுத் தான் போயிட்டுருக்காங்க நிறையா மில்லில். அதனாலையும் பஞ்சு விலை இந்த காரணங்கள்னால அதிகமாக உள்ளது.
எம்எஸ்பி எவ்வளோ இருந்ததுங்க, எவ்வளோ பண்ணுறாங்க சார்?
எவ்வளோ
ஐயாயிரரூவா இருந்தது சார், ஐயாயிரத்தி எழுநூறு பண்ணியிருக்காங்க.
பஞ்சில் சுமார் ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக வரும். நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபா அக்டோபர் ஒன்றாந்தேதியிலிருந்து.
குவிண்டாலுக்கா? ஏ குவிண்டாலுக்கா நீங்கள் சொல்கிறது? இப்போ கேண்டிக்கா?
என்னங்க?
கேண்டிக்கா?
இல்லை, கேண்டிக்கு.
கேண்டி.
ஓவரால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எப்படி இருக்குது சார்?
டெக்ஸ்டைல் போன வருஷம் ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் நம்பிக்கையாக தான் இருக்குது. இனி ஃபெஸ்டிவல் சீசன் டிமாண்ட் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இப்போ பங்களாதேஷில் ஏற்பட்டு உள்ள குழப்ப நிலையினால் நமக்கு ஏற்றுமதி ஆர்டர்களும் திருப்பூருக்கும் மற்ற எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறோம்.
எக்ஸ்போர்ட் எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு?
எக்ஸ்போர்ட்டுங்க,
எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு ரீசெண்டாக?
அதாவது டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டுங்களா, அபவுட் தேர்ட்டி பர்சன்ட் பாதிச்சிருக்குங்க.
ம் எஸ். ஓகே. இதுக்கு பிரைமரி காஸ் எது சார்? ப்ரைஸிங்னால தான் நம்மளால் ப்ராப்பராக இது பண்ண முடியும்.
Pricing is one of the main காசுங்க. ரெண்டாவது வந்து பங்களாதேஷ்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வியட்நாம்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வந்து வரி ரொம்ப கம்மி. யூரோப்லேயும் அமெரிக்காலேயும். நம்ம இந்திய பொருள்களுக்கு வந்து வரி மிக அதிகமாக இருக்குது. அது ஒரு காரணம். அதனால் காஸ்ட் கட்டுப்படி ஆகிறதில்ல. ரெண்டாவது இங்கே இந்தியாவில் வந்து மீடியம் அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் நம்ம கார்மெண்ட் தயாரிக்கிறதுனால நம்மளால் பங்களாதேஷோட கா ஓட நம்ம காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. ரெண்டாவது பங்களாதேஷில் வந்து லேபர் is very cheap. இங்கே நம்ம மினிமம் வேஜஸ் நம்ம கொடுத்தாகணும். அதனால் இங்கே வந்து லேபர் காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் ஒன் ஆஃப் the reason.
தமிழ பங்களாதேஷில் நிலவக்கூடிய சூழலை அஹ், தமிழக அரசு சரியாக பயன்படுத்திக்காம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று குற்றம் சாட்டியிருக்காரு.
தமிழ்நாடு
அஹ், எ- தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அஹ், நடவடிக்கைகள் எப்படி இருக்கு இந்த?
தமிழ்நாடு வந்து அவங்க இண்டஸ்ட்ரியை என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க.